Suryanatham முப்பத்தி மூன்று கூறுவது தேவபாஷை தமிழை தொல்காப்பியம் கூறுவது சு தமிழ் எழுத்துக்களை நரம்பு செயல் ஒலி தொலி தொலிக்குள்ளில் செயல்படும் விதம். தொல்காப்பியம் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்று குறிப்புகளில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், செயலதிகாரம் கூறுவது. காரம் எரிவோடு உண்ணும் ஆறு ருச்சியான உணவின் உடல் நரம்புகளின் துடிப்பில் உருவாகும் ஒவ்வொரு எழுத்து வடிவத்திற்கு அதன் தனிச்செயல் எழுத்து அதிகாரம். சிவவாக்கியர் எழுத்தும் நீ எழுத்தின் வடிவமும் வடிவம் நீ இசைந்த பண்ணெழுத்தும் நீ என்பதன் தத்துவமும் கூறுவது இணைந்து. இப்படி எழுத்துகள் அதிகாரம், ஒவ்வொரு சொல் செயல் வார்த்தைக்கு அதிகாரம். செயல் அதிகாரம் எழுத்து ஒலிப்பது நாடி நரம்பு துடிப்புகளில் எழுத்து ஒரு எழுத்து, இரண்டு எழுத்து, மூன்று எழுத்து, நான்கு எழுத்து, ஐந்து எழுத்து, அது ஒரு சொல்லாக்கி செயல் உடலுக்குள் தசநாடி அர்த்தம். சொல் ஒலிகள் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் குறிப்பு கடைசி தசநாடி சுருங்க. அது படித்தவர்களுக்கு தசநாடி சுருங்க என்பது ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்றாம் குறிப்பு கூறுவது. அப்படியென்றால் அதன் தொடக்கம் எப்படி ஆக வேண்டும்? இதன் செயல் தத்துவமா இன்று கூறுகிறார்கள். மண்ணு முட்டி அறிவுகள் கூறுகிறது. அதை கேட்டு புகழாரம் ஊட்டும் படைகள். அது யூடியூபில் காண்பது. வேலியில் ஓடும் பாம்பை மடியில் எடுத்து வைத்து நடப்பது அவர்கள் இஷ்டத்திற்கு. தொல்காப்பியம் அப்படியா கூறுகிறது? இன்று அப்படியா கூறுகிறார்கள்? தசநாடி துணு துடு சுருங்க என்றால் அதன் தொடக்கம் அதை எப்படி நமக்கு உணர்த்த வேண்டும்? இன்று தொல்காப்பியம் ஐயாயிரம் வருடங்களுக்கு உட்பட்டது என்று சொல்லும் அறிவு மூடர்களே, இது ஓலை குறிப்பு, பனை ஓலை முள்ளு கொண்டு எழுதிய காலம் தொடங்கியது. அந்த அறிவு எப்படி என்று தெரியாமல் கூறுவது உண்மை அப்படி கிடையாது. பன்னிரெண்டாயிரம் அனு வருட அனுபவம் எழுத்துகள் செயல் கூறுவது. அது கடல் பூமியை கவர்ந்தது. அப்போது பல வருடங்கள் கழிந்து தொடர்ந்து தமிழ் சங்கம் அன்றைய காலத்தில் இன்றைய ஆள்கூட்டம் கிடையாது. அப்படி அன்றைய காலம் தொடங்கி வச்சது ஒரு லட்சம் வருடங்கள் ஆகலாம். இடைவெளியில் மூன்று சங்கங்களிலும் இணையப்பட்டது. இப்படி சொல்ல காரணம் தொல்காப்பியம் குமரி கண்டம் என் அதில் அடங்கியது அன்று. இன்று குமரி மாவட்டம். அதில் காப்பிக்காட்டு கிராமத்தில் அவர் நினைவு சின்னம் உள்ளது இன்று. இன்றைய படிப்பறிவு இப்படி கூறுமா? அன்று கூறி ஓலையில் எழுதிய எழுத்துக்கள் தசநாடி சுருங்க. அப்படி என்றால் எதை முதல் குறிப்பு தொடங்க வேண்டும், கூற வேண்டும்? அதை புரிந்து இன்றைய மண்ணு முட்டை முட்டிய அறிவுகள் கூற வேண்டும். அப்படி அவர்கள் கூறினால் இப்படி நான் மண்ணு முட்டி அறிவுகள் என்று கூற எனக்கு தகுதி கிடையாது. அறிவுகள் பலவிதம். இங்கு கூறும் அறிவிற்கு அவர்கள் மண்ணும் முட்டியே. தசநாடி சுருங்க என்பதன் பொருள் முடிவு கொணர தொடக்கம் குறிப்பு தொடங்குகிறது. அது எழுத்தெனப்படுபவ அகர முதல நகர இருவாய் முப்பத்தென்பர் சார்ந்து வரல் மரபின் மூன்றாம் லங்கடையே. உடனே இன்று இதை எப்படி பள்ளி குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் கூறினால் அதை இன்றைய படிப்பறிவில் கூறினால் நடக்குமா? மடியில் எடுத்து வைத்த பாம்பு இப்படி கூறாமல் இருந்தால் உங்கள் நினைவு பழுதடையும். உணருங்கள். இதன் சாரம் எழுத்தென்று சொல்லும்போது செயல்படும் நாடி நரம்புகள் சுருங்கி வருவதற்கு படு பிளஸ் பவ, படு பட்டு போவது, பவ அது உடலாயது. எப்படி? பர பர என்ற வார்த்தையில் பிரகிருதி எழுத்தில் சூரியநாதம் கூறியது. ப உடலை பிரகிருதியில் அளவு வைத்து கூறியது. அந்த அதில் உடலையும் கூறியது. வா வா எழுத்து எதாக வேண்டும்? பவ அன்று கூறியது வாயு எழுத்து ப. வா அதுவும் வ வாயு எழுத்தில் உடலுக்குள் கூறுவது. வாயு சங்கு அக்ஷரம்.
அது உடலுக்குள் பதினாறு எழுத்தில் ஒரு பா ஒரு எழுத்து, வ ஒரு எழுத்து. அந்த வா வா எழுத்து தொடக்கம் அது வட்டம், அது கொப்புள் கொடியிலிருந்து தொடங்குவது. அந்த வா சாரம் பா வடிவத்தின் அமைப்பு வருகிறது. ஒரு வரை ரெண்டு வரை அது அந்த பாயோடு சேர்ந்து இணங்குவது. அந்த கொப்புள் கொடி வட்டத்தில் வடிவமைப்பில் எழுதும்போது அந்த வளைவு உள்பாகம் வயறு. அது எதற்கு? ஆகாரம் நீ உண்பது அது மலமாக வேண்டுமென்றால் அது சுருங்கி விரிய வேண்டும். அந்த செயலை கூறுகிறது வ. பவ வயறு இருந்தால்தான் உடல் அவயவங்கள் செயல்பட முடியும் ஆகாரம் உண்பதால். அதனால் பவ என்றால் பவனம், சரீரம் உடலான பவனம். அந்த பவனத்தில் அது பட்டு போக வேண்டும். அப்படி என்றால் படு என்பது சூரிய ஒளியில் மரங்கள் படுவது போல. அதை இங்கு ஓலை எழுத்து சொல்லால் அநேக அர்த்தங்கள் வரும். அதாவது பட்டு போவது இட்டு மாறு மாற்றம் வருகிற படு. அந்த வழியில் மனதி மனசில் பதிந்தால் அதன் செயலை மனதிலாக்கினால் இப்படி புரியும். அப்படி படு சூரிய ஒளியில் மரங்கள் படுவது போல எழுத்து சக்தியான அவயவயங்களில் பிராணாயாம சூடில் தொடக்கம் செயல்பட அகர முதல நகர இருவாய் என்பது அகர ஆ தொடங்கி நகர வயறு செயல் நகரமாயது. அங்கே நா எழுத்து தலைவன் செயலுக்கு இருவாயில் ஒலிக்கும். இருவாய் மலதுவாரம் மல ஓட்டை உங்களில் உள்ளது. அங்கே இங்கு பக்தி செயலானது இந்த வழியில் தேடுபவர்களுக்கு ஒலிக்கும் மூலமான எழுத்து முப்பத்தென்பர். அந்த முப்பத்தென்பர் என்பது எப் எத்தனை விதத்தில் அதை தெரிந்தாக வேண்டும்? முப்பது எழுத்து இக்கு மூன்று வட்ட எழுத்து ஆயுத எழுத்து அக்கு அங்கே வருகிறது. தென்பர் அந்த வழி தென்பட்டு நடப்பவர்களுக்கு பர் பாதி ஆக்குவது வாயு செயலை உடலில் இல்லாமல் ஆக்கி உடல் பாதி நான் நீ பாதி என்பதின் பொருள் அக்னி தாபதபசில் ஏறி வருபவர்களுக்கு அந்த படிப்பு கூறுவது முப்பதும் அக்கு எழுத்தில் வரும் சில்லி எழுத்து ஐம்பத்தி ஒன்று முப்பத்தென்பர். அந்த அக்கெழுத்திற்கு உள்ள இடையில் வரும் எழுத்துக்கள் அனைவ அனைத்தும் கூறும் ஐம்பத்தி ஒன்று ஒலி எழுத்துக்கள் தாண்டி மூன்று புள்ளி வட்ட எழுத்தான அக்கெழுத்தில் வரும்போது குண்டலினி யோக முடிவு காண்பதன் தத்துவம் கூறுவது அந்த மரபை பின்தொடர்பவர்களுக்கு மூன்று தர உடல் பொருள். மூன்று தரம் என்றால் அகங்காரம், காமம், மாயை. அதன் தத்துவம் தெரிந்து கொள்ள உடல் பொருள் மூலமான காப்பு சாட்சி. கைத்தொட்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அறிவு உங்களிலும் பொன்னானது. உலகம் வரவேற்கிறது உங்களை அறிவின் திறனில் என்று கூற நான் இங்கு கூறுவது யாரையும் கடுமைப்படுத்தி கூறுவது கிடையாது. அறிவு என்னை விட இன்று தமிழகத்தில் உயர்ந்தவர்கள் நீங்கள். ஆனால் சித்தர்கள் மரபில் யார் எதை எப்படி புகழ்ந்து கூறுவதிலும் அயோக்கியத்தரமான வார்த்தைகள் கூறினால் நானும் அந்த இடத்தில் இப்படியும் இதில் கூடுதல் பேசித்தான் முடியும். காரணம், தெரிந்தவன் தெரியாததை எப்படி கூறுவான்? தெரியாததை தெரிந்தவன் கூற முடியாது. தெரிந்தவன் தெரியாததையும் தெரியாததையும் தெரிந்தவரும் கூற முடியாது. தெரிந்ததை தெரியாதவன் கூறியது கூறுவதை தடுத்தே பொருள் காண முடியும். அது எனக்காக கிடையாது. இதை செய்யும் தவறை உணர்ந்து பரிமாற அடுத்தவர்களுக்கு முன்காமி நீங்களே.